திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 93வது திருப்பதிகம். தலம் திருத்தெங்கூர், பண் பியந்தை காந்தாரம். திருச்சிற்றம்பலம். புரைசெய் வல்வினை தீர்க்கும் புண்ணியர் விண்ணவர் போற்ற, கரைசெய் மால்கடல் நஞ்சை உண்டவர் கருதலர் புறங்கள், இறைசெய் தாரழல் ஓட்டி உழல்பவர் இடுபலிக்கு எழில் சேர், விரைசெய் பூம்பொழில் தெங்கூர் வெள்ளியம் குன்று அமர்ந்தாரே. சித்தம் தன்னடி நினைவார் செடிபடு கொடுவினை தீர்க்கும், கொத்தின் தாழ்ச்சடை முடிமேல் கோள் எயிற்று அறவொடு பிறையன், பத்தர் தாம் பணிந்தேத்தும் பரம்பரன் பைம்புனல் பதித்த வித்தன் தாழ்பொழில் தெங்கூர் வெள்ளியம் குன்று அமர்ந்தாரே. அடையும் வல்வினை அகல அருள்பவர் அனலுடை மழுவாள், படையர் பாய்புலித்தோளர் பைம்புனல் கொன்றையர் படர்புன், சடையில் வெண்பிறை சூடி தார்மணி அணிதரு தருகண், விடையர் வீங்கெழில் தெங்கூர் வெள்ளியம் குன்றமர்ந்தாரே. பண்டு நான் செய்த வினைகள் பறையவோர் நெறியருள் பயப்பார், கொண்டல் வான்மதி சூடி குரைகடல் விடமணி கண்டர், வண்டு மாமலர் ஊதி மதுவுண இதழ் மறிவு எய்தி விண்டவார் பொழில் தெங்கூர் வெள்ளியம் குன்றமர்ந்தாரே. சுழித்தவார் புனல் கங்கை சூடியோர் காலனை காலாள் தெளித்து வானவர் நடுங்கச் செற்றவர் சிறையணி பறவை, கழித்த வெண்டலை ஏந்தி காமனது உடல் பொடியாக விழித்தவர் திருத்தெங்கூர் வெள்ளியம் குன்றமர்ந்தாரே. தொல்லை வல்வினை தீர்ப்பார் சுடலை வெண்பொடியணி சுவண்டர், எல்லி சூடி நின்றாடும் இறையவர் இமையவர் ஏத்த, சில்லை மால்விடை ஏறி தீபுறம் தீயழச் செற்ற வில்லினார் திருத்தெங்கூர் வெள்ளியம் குன்றமர்ந்தாரே. நெறிகொள் சிந்தையராகி நினைபவர் வினைகட நின்றார், முறிகொள் மேனி முக்கண்ணர் முளைமதி நடுநடுத்திலங்க, பொறிகொள் வாளரவு அணிந்த புண்ணியர் வெண்பொடி பூசி, வெறிகொள் வெறிகொள் பூம்பொழில் தெங்கூர் வெள்ளியம் குன்றமர்ந்தாரே. எண்ணிலா விரல் அரக்கன் எழில் திகழ் மால்வரை எடுக்க கண்ணெலாம் பொடிந்து அலற கால்விரல் ஊன்றிய கருத்தர் தன்னுலாம் புனல் கண்ணி தயங்கிய சடைமுடி சதுரர் விண்ணுலாம் பொழில் தெங்கூர் வெள்ளியம் குன்றமர்ந்தாரே. தேடித்தான் அயன் மாலும் திருமுடி அடியினை காணார் பாடத்தான் பல பூத படையினர் சுடலையில் பல கால் ஆடத்தான் மிக வல்லர் அர்ஜுனர்க்கு அருள் செய்ய கருதும் வேடத்தார் திருத்தெங்கூர் வெள்ளியம் குன்றமர்ந்தாரே. சடங்கொள் சீவரப் போர்வை சாக்கியர் சமணர் சொல் தவிர இடங்கொள் வல்வினை தீர்க்கும் ஏத்துமின் இருமறு பொருகை கடங்கொள் மால் களிற்று உரியர் கடல் கடைந்திடக்கன் அன்றெழுந்த விடங்கொள் கண்டத்தர் தெங்கூர் வெள்ளியம் குன்றமர்ந்தாரே. வெந்த நீற்றினர் தெங்கூர் வெள்ளியம் குன்றமர்ந்தாரை கந்தமார்பொழில் சூழ்ந்த காழியுள் ஞான சம்பந்தன் சந்தமாயின பாடல் தன் தமிழ் பத்தும் வல்லார் மேல் பந்தமாயின பாவம் பாருதல் தேறுதல் பயனே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெரியநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு வெள்ளிமலைநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.